மணிப்பூரில் வன்முறை அரங்கேறிய பதினோரு வாக்குச்சாவடிகளில் இன்று மறு வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. மணிப்பூரில் இரு சமூக மக்களுக்கு இடையே நீடிக்கும் வன்முறைகளால் தொடர்ந்து அங்கு பதற்றம் நிலவி வருகிறது. ஆனால் அங்கு அமைதியை நிலைநாட்டாமலேயே மக்களவைத் தேர்தல் அறிவிக்கப்பட்டது. மொத்தமுள்ள இரண்டு தொகுதிகளில் அவுட்டர் மணிப்பூர் தொகுதியின் சில பகுதிகளுக்கும் இன்னர் மணிப்பூருக்கு முழுமையாகவும் வெள்ளிக்கிழமை முதற்கட்ட வாக்குப்பதிவு நடைபெற்றது. அப்போது இன்னர் மணிப்பூரின் சில இடங்களில் வன்முறை ஏற்பட்டது. அதை பாதுகாப்பு படையினர் கைகட்டி வேடிக்கை பார்த்ததும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் இன்னர் மணிப்பூரில் வன்முறை சம்பவங்கள் நிகழ்ந்த குறிப்பிட்ட ஐந்து சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட பதினோரு வாக்குச்சாவடிகளில் இன்று மறு வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. அதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கும் தேர்தல் ஆணையம் பதினோரு வாக்குச்சாவடிகளைச் சேர்ந்த வாக்காளர்கள் அனைவரும் வந்து வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.